குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். செல்வத்திற்கு அதிபதியான செல்வத்திற்கு அதிபதியான விஷ்ணு பகவானை, ஏழுமலையானை, கோவிந்தனை தினமும் அதிபதியான தினமும் ஓம் ஸ்ரீ நாராயணாய நமோ நமக என்று என்று அந்த நாமத்தை சொல்லி அந்த நாமிட்டு நாமத்தை சொல்லி இருபத்தி ஏழு முறை சொல்லணும். வெற்றிலை பாக்கு வைத்து வெற்றிலை பாக்கு வைத்து அதில் சிறிய அச்சு வெல்லம் ஒன்று அல்லது சிறிய அச்சு வெல்லம் அல்லது குண்டு க குண்டு கல்கண்டு, சின்ன கல்கண்டு கிடையாதுங்க, அந்த குண்டு கல்கண்டு நம்மெல்லாம் முன்னெல்லாம் நல்லா பெருசு பெருசாக இருக்கும். அந்த குல் குண்டு கல்கண்டை வாங்கி தினமும் ஒன்று வைத்து வழிபாடு பண்ணவும். தண்ணி வைக்கவும், ஒரு டம்ளர் தண்ணி வைக்கணும், கட்டாயம் ஒரு தண்ணி தண்ணி வைக்கணும். வெத்தலை பாக்கு வைக்கணும். நம் கஷ்டங்கள் நீங்கி செல்வ வளம் பெருகும், அனைத்து பிரச்சனைகளும் தீரும். இதை நீங்கள் கட்டாயம் செய்யுங்க. மருத்துவ குறிப்பு, ஆறு மாதத்துக்கு ஒரு தடவைங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வயிற்றுல வந்து தோலெல்லாம் அரிக்கும், பூச்சி இருந்துச்சுனாக்கா நீங்கள் வந்து அதை நம்ம வா ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை கீரிப்பூச்சி மாத்திரைன்னு மெடிக்கல் ஸ்டோரில் விற்கிது. அதை நீங்கள் கட்டாயம் வாங்கி ஒன்று தான் தருவாங்க, அதை வாங்கி சாப்பிடுங்க. வாங்கி சாப்பிடவும். வயிற்றில் உள்ள பூச்சி புழுக்கள் அழிந்து உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இது வந்து மருத்துவ குறிப்பு. இதை செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். செல்வ மறுபடியும் சொல்கிற செல்வத்திற்கு அதிபதியானவரோ ஓம் நமோ ஓம் ஸ்ரீ நாராயணாய நமோ நமக என்று இரு எந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்கிறதா இருந்தாலும் இருபத்தி ஏழு தடவை சொல்லணுங்க ஃப்ரெண்ட்ஸ். குறைஞ்சது இருபத்தி ஏழு தடவை, ஐம்பத்தி நாலு தடவை, நூற்றி எட்டு தடவை செஞ்சு வெற்றிலை பாக்கு கட்டாயம் வச்சு மகாலட்சுமி வழிபடுகின்ற வெற்றியை தரும் வெற்றி வெற்றிலை பாக்கை வச்சு அச்சு வெல்லம் அல்லது குண்டு கல்கண்டை வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். நம்ம வீட்டில் எப்பொழுதும் செல்வம் நிறைந்து இருக்கும். அவர் தான் அது அதை கொடுக்க முடியும். ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை கீரி பூச்சி மாத்திரை மெடிக்கல் ஸ்டோரில் வாங்கி ஒன்று சாப்பிடுங்க. வயிற்றில் உள்ள பூச்சி புழுக்கள் அழிந்து உடல் நலம் ஆரோக்கியமாக இருக்கும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை கொடுக்குறேன். அமைதி, செல்வாக்கு, திருமணம், நம்ம வீட்டில் கஷ்டங்கள் நீங்கிரும், நம்ம குழந்தை செல்வம், எல்லா செல்வங்களும் நம்ம வீட்டில் நிறைந்து இருக்கணும். அந்த ஏழுமலையானை கோவிந்தனை அதை நம்ம வணங்கினா போதும். ஓம் ஸ்ரீ நாராயணாய நமோ நமக. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை செய்து பாருங்க, வேற ஒன்றுமே வேணாம்.
அதே மாதிரி ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குபே லக்ஷ்மி குபேர பூஜை செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். சாயங்காலம் லக்ஷ்மி குபேரரை நினைத்து ஒவ்வொரு வியாழக்கிழமையுமே சாயங்காலம் நீங்கள் வந்து அதை செய்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சிறப்பு. இதையும் செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்க.